வருகிற பதினொன்னாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று பங்குனி உத்திர திருநாள் வருகிறது. இந்த நாளில் முருகனுக்கும் வள்ளிக்கும் தெய்வ யானைக்கும் திருமணம் நடந்த நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. இதே நாளில் தான் பரமசிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் நடந்ததாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த திருநாள் அன்று முருகனையும் சிவனையும் நாம வழிபட்டோம்னா வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் நம்மளுக்கு நடக்கும். அப்படி முருகப்பெருமானை நீங்க வழிபாடு செய்யும் பொழுது அபிஷேகத்திற்கு இந்த மூன்று பொருட்களை வாங்கி கொடுங்கள். முருகப்பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேன், அடுத்தது சந்தனம், பால், தயிரில் ஏதாவது ஒன்று. இதில் இந்த மூன்று பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகளையும் மாற்றங்களையும் நடப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு வாங்கி கொடுங்கள். நிச்சயம் கண்டி.